கிழக்கு கடற்கரை சாலையில் குடியிருக்கக்கூடிய திரு அருண் அவர்களுடைய பினாமி திரு கௌதம் என்பவர் குறித்தும் மத்திய உளவுத்துறை தகவல்களை சேகரிக்க தொடங்கியிருக்கிறது. திரு கௌதம் என்பவர் அவர் வந்து எப்படி அறியப்படுகிறார் என்றால், சென்னையில் மிக அதிகமான சொகுசு கார்களை வைத்திருக்கக்கூடிய நபராக திரு கௌதம் அவர்கள் அறியப்படுகிறார். அந்த கௌதம் கௌதம் அவர்கள் அவர்கள் அருணுக்கு, அருண் வந்து ஃபுட்சல் சிஐடியோட அடிஷனல் டிஜிபியாக இருந்தபோது கௌதம் அறிமுகமாகிறார். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு வச்சுங்க, ஆறு ஏழு வருஷம் ஆறு வருஷம் இருக்கும், அஞ்சாறு வருஷம் இருக்கும். அப்போது முதல் கௌதம் வந்து அருண் கூட மிகுந்த நெருக்கமாக இருக்கிறார். எந்த அளவுக்கு இவர்களுடைய நெருக்கம் அதிகரித்தது என்றால், தன்னுடைய உறவினர்களின் சொத்து அம்பத்தூரில் ஒரு பதினோரு கிரவுண்டு சொத்து இருக்கிறது. அந்த சொத்தை கைப்பற்றும் நோக்கில் அருண் நடவடிக்கை எடுக்கையில் அந்த சொத்தை கௌதம் பெயருக்கு அருண் மாற்றும் அளவுக்கு கௌதம் வந்து அருணுக்கு நெருக்கமாக இருக்கிறார். அண்ட் திரு கௌதம் அருணோட நம்பர் ஒன் பினாமி என்று காவல்துறை அதிகாரிகள் தகவல்கள் தெரிவிக்கின்றனர். ஸோ கௌதமும் வந்து கண்காணிப்பு வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். இப்போ இந்த இது எங்கெங்கெல்லாம் இந்த செயின் ரியாக்ஷன் நடக்குதுன்னு பாருங்க. ஒரு சாதாரணமாக பாலிமர் தொலைக்காட்சியில் வந்த ஒரு செய்தி அடுத்தடுத்து எங்கே சென்று முடிகிறதுன்னு பாருங்க.